காவல்துறைன்னு சொன்ன உடனே மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பேசுகிறாங்க. ஆனால் காவலர்கள் பலரும் இந்த போலீஸ் வேலையை ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு வராங்க. காவல்துறையை பற்றி பொதுமக்களுக்கு ஒரு நேர்மறையான விமர்சனமும் இருக்குது. ஆனால் அவங்களுடைய குடும்பம், வேலை பளு இது எல்லாமே ரொம்ப கஷ்டத்தை தான் தருது. ரொம்ப கடினமான வேலையில் இதுவும் ஒன்று. உதாரணத்துக்கு மற்ற பப்ளிக் போல வார விடுமுறை எந்த போலீஸ்க்கும் இல்லை. பொங்கல், தீபாவளி இப்படி எந்த விதமான பண்டிகைகளுக்கும் அவங்களுக்கு லீவ் கிடைக்காது. இதனாலேயே காவலர்கள் அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகி பப்ளிக் கிட்ட கடுமையாக நடந்துக்கிறாங்க. மக்கள் மத்தியில காவலர்கள் பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தனியான விமர்சனங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அந்த காவலர்கள் இதை பொருட்படுத்தாமல் தங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வராங்க. சிலருக்கு நல்ல காவலரை பத்தி தெரியறதும் இல்லை. பொதுவா நம்மள பல பேர் போலீஸ்காரங்களை குறை சொல்லியும் அவங்கள திட்டவும் தான் செய்வோம். அவங்களும் மனுஷங்க தான். தினம் தினம் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு போராட்டி வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நல்ல மனுஷனை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிங்கநல்லூர் பகுதியில சாலை போக்குவரத்து இன்ஸ்பெக்டரா இருப்பவர் தான் முருகன். இவர் அந்த பகுதியில வாகன சோதனையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி வாகன சோதனையின் போது அந்த வழியாக வந்த தினக்கூலி தொழிலாளர் ஒருவரிடம் எல்லா ஆவணங்களும் இருந்திருக்கு. ஆனா அவர்கிட்ட இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இதனை அறிந்த அந்த காவலர் அவரின் வறுமையை கணக்கில் கொண்டு அந்த காவலருக்கு சொந்தமான ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இன்சூரன்ஸை தனது கை காசிலிருந்து கொடுத்திருக்காரு. இந்த ஃபுட்டேஜ் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. மேலும் இவரை சமூக தளவாசிகள் பாராட்டி வாழ்த்துக்களும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த போலீஸை பாராட்ட நினைத்த நல்ல உள்ளங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.